ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். பகவன் நாமாக்கள், அநேக நாமாக்கள் எம்பெருமானுடைய கல்யாண குணங்களை பிரதிபலிக்கக்கூடியது என்றுதான் ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள்லாம் நமக்கு காட்டிக் கொடுக்கிறார்கள். அந்த பகவன் நாமாக்களை நாம் மனசாரே சிந்தித்து வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க வேண்டும் என்று நமக்கு நாச்சியாரும் காட்டிக் கொடுக்கிறாள். அப்படி மனோவாக்காயங்கள் என்கின்ற த்ரிவித கரணங்களாலே பகவன் நாமாக்களை சதா நாம் சொல்ல வேண்டும், நினைக்க வேண்டும், ஸ்துதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அப்படி அந்த பகவன் நாமாக்களை சாதனத்துவ புக்தியாக கொண்டால் அது ஏற்புடையதா? அந்த நாமாக்களை வைத்துக்கொண்டே நாம் பெற வேண்டிய பேற்றை பெறுவது அப்படிங்கிறது ஒரு சாதனத்துவ அனுஷ்டானமா கொள்வது அப்படிங்கிறது ஏற்புடையதா அப்படின்னு கேட்டா இதற்கு விடை அல்ல அப்படின்னு நமக்கு கிடைக்கும். ஆனால் குலசேகர ஆழ்வார்னுடைய முகுந்த மாலையிலே ஒரு ஸ்லோகத்துல எம்பெருமானுடைய பகவன் நாமாக்களை சாதனத்துவ புக்தியாக கொண்டால் அது ஒன்றும் குறையில்லை அப்படின்னு நமக்கு சொல்றார். பகவத் கிருபையையே சாதனமாக பிரதிபத்தி பண்ணி அருளும், ஆதலால் அதுல ஒரு குற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுறது. இதிலே முகுந்தனானவன் எம்பெருமான் உபய விபூதியையும் அளிக்க வல்லவன். ஏன்னா பொங்கோதம் சூழ்ந்த புவனியும் விண்ணுலகும் அங்காதம் சோராம ஆள்கின்ற எம்பெருமான் செங்கோலுடைய திருவரங்க செல்வன் என்று நாச்சியார் மங்களாசாசனம் திருவரங்க திவ்ய தேசத்துக்கு திருவரங்கநாதனை குறித்து சொல்றாள். பொங்கோதம் சூழ்ந்த புவனியும் விண்ணுலகும் உடையவன், அதை சோராமல் ஆள்கின்றான் அப்படின்னு உபய விபூதிக்கும் நாதன், லீலா விபூதிக்கு நாதன் அப்படின்னு சொல்றதுனாலே உபய விபூதியை அளிக்கவல்ல எம்பெருமான் முகுந்தன் ஸ்ரீ வல்லபா ஸ்ரீயப்பதியானவன். இதுல இந்த இடத்துல பரத்வத்தை இட்டு சொல்றாள். முதல்ல பரத்வம் எதனாலே சொல்லப்படுறது? தாயாரை இட்டு பெரிய பிராட்டியாரினுடைய சம்பந்தத்தை கொண்டே இந்த இடத்துல எம்பெருமானுடைய பரத்வம் அப்படிங்கிறது நிர்ணயம் செய்யப்படுகின்றது. அப்படி பரத்வமுடைய எம்பெருமான் ஸ்ரீ வல்லபன் பெரிய பிராட்டியார் புருஷகாரம் செய்ய அடியார்களுக்கு வேண்டின அபேட்சிதங்களை எல்லாமும் நிறைவேற்றி தருபவன் அப்படிங்கிறதுனால அடுத்தது உடனே வரதா அப்படின்னு சொல்லப்படுறது. ஸ்ரீ வல்லபேதி வரதேதி தயா பரேதி அப்படின்னா ஸ்ரீ வல்லபன் பெரிய பிராட்டியாரினுடைய சம்பந்தம் பெற்றதனால பரத்வம் இந்த இடத்துல நிர்ணயம் பண்ணுவதனாலே ஸ்ரீயப்பதியானவன். அத்தனை அவனுக்கு புகழ் இருந்தாலும் இந்த ஸ்ரீயப்பதியே முதன்மையா, ஸ்ரீயப்பதித்வம் அப்படிங்கிறதே முதற்கண்ணாக சொல்லப்படுகின்றது. அப்படி ஸ்ரீயப்பதியானவன் இவள் புருஷகாரம் செய்ய அந்த அடியார்களினுடைய அபேட்சிதங்களை எல்லாம் நிறைவேற்றி தரும்படியான வரதன், வேண்டிய பொருள்களை தருகின்றான், அதனாலே வரதன் அப்படின்னு. அப்போ ஸ்ரீ வல்லப இதி ஸ்ரீயப்பதி என்னும் வல்லப இதி அடியார்களினுடைய அபேட்சிதங்களை எல்லாம் அளிப்பவன் என்றும், தயாபரே இதி அடியாரிடத்துல துக்கங்களை எல்லாம் பொறுக்க மாட்டாமல் கொண்டிருக்கக்கூடிய ஸ்வபாவம் குணம். அடியார்களினுடைய துக்கத்தை பார்த்தால், அவர்கள் படக்கூடிய துக்கத்தை பார்த்தாலே பொறுக்க முடியாததான ஸ்வபாவம் தயாபரா. பகத் பிரியா யதி அடியார்களுக்கு அன்பனே, பக்த பிரிய, பக்த பிரியன், பக்தர்களுக்கு என்றும் பிரியமானவன், பக்தர்களிடத்துல பிரியத்தை கொண்டுள்ளவன் அப்படின்னும், சம்சாரத்தை தொலைக்க வல்லவனே பவலுண்டாக இதி அப்படின்னு இந்த பவசாகரமான இந்த சம்சாரத்தையே தொலைக்க வல்லவனானவன் எம்பெருமான் நாதா, சர்வ சுவாமியானவன், சர்வருக்கும் சுவாமியானவன், அஸ்மத்து சுவாமி, அஸ்மத் அடியேனுக்கு சுவாமியானவன், அடியேன்னு சொல்லும்படியான அந்த நிலையிலே அடியேனை Krupa கடாட்சம் பண்ணினவர். அடியேன்னு இத்தனை நாட்கள் வாயார சொல்லிக் கொண்டிருந்தேன், இப்பொழுதுதான் அதனுடைய நிலையிலே நிற்கும்படியான ஒரு அறிவு பெற்றேன். அந்த அறிவு எப்படி கிடைத்தது? ஒன்றும் செய்யாதிருந்த பொழுது அடியேனுக்கு அந்த அறிவு எப்படி கிடைத்தது அப்படின்னா, அடியேனுடைய புண்மையான நிலையை பார்த்து இறங்கி தயகொண்டு தேவரீரே கிருபை செய்தீர். அதனால நாதா அஸ்மத் சுவாமின்னு, சர்வ சுவாமின்னு, சர்வருக்கும் சுவாமியானவன் அப்படின்னும், அரவணையின் மேல் நாகசயனா, அரவணை ஆயர் ஏரேன்னு சொல்றது போல அரவணை மேல் பள்ளி கொள்பவனே அரவின் அனையான். பல இடங்கள்ல ஆழ்வார்கள் அரவின் அனையான், பைனாக பள்ளி அப்படின்னு எல்லாம் சொல்றார்கள். அப்படி அரவணை மேல் பள்ளி கொள்பவனே என்றும், உலகங்களுக்கு எல்லாம் ஜெகன்னிவாசா, உலகத்தை எல்லாவற்றையும் தன்னுடைய திருவயிற்றிலே வைத்து ரட்சித்தவனே, உண்டும் உமிழ்ந்தும் கிடந்தும்னு சொல்றது போலே பாறை உண்டு பாறை இடந்து பாறை ரட்சித்தது, அப்படி திருவயிற்றிலே இடமாக்கி அவற்றை நோக்குமவனே, ரட்சித்து அருளுபவனே, ஜெகன்னிவாசா பிரதிபத்தம் அடிக்கடி சொல்லுபவனாக அடியேனை செய்தருளா. இப்படி கோவிந்தா முகுந்தா ஸ்ரீவல்லபா பரதா அப்படின்னும் ஜெகன்னிவாசா பவலுண்டாக இதி நாதா நாகசயனா தயாபரா பக்தபிரியா அப்படின்னு அடிக்கடி அடியேன் சொல்ல வேண்டும். அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும், தடையில்லாமல் சொல்ல வேண்டும். அதற்கு தேவரீரே அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றார். பகவன் நாமாக்களை அனுசந்தித்து பேறு பெற்றும்படியாக அந்த நிலையை தேவரீரே தர வேண்டும். உன்னுடைய திருநாமங்களை அடியேன் அனவரதம் நாவார நாத்தழும்ப அப்படின்னு சொல்லும்படியாக ஏத்த வேண்டும் என்று எம்பெருமான நோக்கி பிரார்த்திக்கின்றார். அதனால எம்பெருமானுடைய Krupa முகமாக இது சாதன புக்தியாக, இந்த திருநாமங்கள் எல்லாம் சாதன புக்தியாக சொன்னாலும் கூட அவ பகவத் கிருப்பையையே அடியாக வைத்துக்கொண்டு இவர் சொல்றார். பகவத் கிருப்பையையே அடியாக வைத்துக்கொண்டு இதை சொல்றதுனாலே இது பாதகம் ஒன்றும் இல்லை, குறை ஒன்றும் இல்லை. அதனாலே தேவரீர் ஸ்ரீவல்லபா அப்படின்னு தாயாரினுடைய திருவடிகளை பத்தி கொண்டு முதல்ல அடியேன் பிரார்த்திக்கின்றேன். திருமாமகள் கேள்வனான தேவரீர் நாதா வரத பக்தபிரியா அப்படின்னு இதெல்லாம் இதே தேவரீரை குறித்து அடியேன் சதா ஜபிக்கும்படிக்கு, ஸ்தோத்திரம் பண்ணும்படிக்கு, புகழும்படிக்கு, மனசார நினைக்கும்படிக்கு தேவரீர் அனுகிரகம் பண்ண வேண்டும். இதை வைத்துக்கொண்டு சாதன புக்தியா பண்ணினாலும் தேவரீனுடைய கிருப்பையையே அடியாக வைத்துக்கொண்டு சொல்றதுனாலே இது ஒன்றும் குறையில்லை என்றும் அடியேன் இந்த இடத்துல பிரார்த்திக்கின்றேன் அப்படின்னு முதல் ஸ்லோகத்துல எடுக்கிறார். அருமையான ஸ்லோகம், நாவார சொல்ல வேண்டும். 3 எழுத்து உடைய பேரால் அப்படின்னு எந்த 3 எழுத்து வேண்டுமானாலும் சொல்லலாம். 1000 நாமங்களை உடையவன் சொல்ல வேண்டும் என்பதுதான் இந்த இடத்திலே நாம் பார்க்க வேண்டியது. அதனால இந்த நாமங்கள் எம்பெருமானுடைய குணத்தை பிரதிபலிக்கக்கூடியதான நாமங்களை சதா நாம் சொல்லிக் கொண்டிருப்பதற்கு அவனுடைய திருவருளையே நாடுவோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.